இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று சிலுவையில் மொழிந்த ஏழு வார்த்தைகள் நம்ம குறித்து கேட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு வார்த்தை விஜயகாவும் அபியும் அழகா பேசிட்டு போனாங்க. மன்னிப்பையும் ரட்சிப்பையும் குறித்து நம்ம கேட்டோம். மூன்றாவது வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழு வசனங்கள் எடுத்தவங்க வாசிங்க.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு, தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
இயேசு
அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
இயேசு சிலுவையில் சொன்ன மூன்றாவது வார்த்தை, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனே அதோ உன் தாய். ஏசப்பா வந்து பல்வேறு அடிகள் பட்டு அஹ், சிலுவையின் பாடுகளுக்கு தம்மை ஒப்பு கொடுத்து இருந்ததை வந்து ஏசாயா வந்து அழகா சொல்றாங்க. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாட அனுபவத்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய பா முகங்களை மறைத்து கொண்டும் அவரை அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம்னு சொல்லிட்டு ஏசாயா வந்து அழகா சொல்றாங்க. நம்ம பார்த்தோம்னா மரியாதை வந்து ஏசப்பா வந்து ரெண்டு காரியங்களை நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஏசப்பா வந்து மரியாதை வந்து மரியாதைக்கு நல்ல ஒரு அரவணைப்பை வந்து அங்கே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஏசப்பா ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, ஏசப்பா தம் சொல்லிய வார்த்தையை நிறைவேற்றுறது ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, வல்லவங்களா இருக்காங்க. ஏசப்பா வந்து சொல் சொல்லிட்டோம் சொல்லிட்டு வெறுமனே வார்த்தையை விட்டுட்டு போகிறவராக அல்ல, அது நிறை- சிலுவை மரண பரியந்தம் வரைக்கும் ஏசப்பா நிறைவேற்றுறாங்க. ஏசப்பா வந்து கொடுத்த கட்டளை வந்து பத்து கட்டளை ஐந்தாவது கட்டளை நினைக்கிறோம். அது என்னன்னா, உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாங்க என்று ஏசப்பா சிலுவை மரண பரியந்த பரியந்தத்தையும் அவருடைய சூழ்ந்திருந்த பிரதான ஆசாரியரும் சொல்றாங்க, மற்றவர்களை ரட்சித்தானே இவனை ரட்சிக்க யார் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஏசப்பாவே ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்லெஸ்னஸ்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இகழ்றான். அந்த நிலைமையில ஏசப்பா வந்து தன்னுடைய மரி தன் தாயாகிய மரியாளுக்கு நல்ல ஒரு அரவணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இந்த காரியங்களை சொல்றதாக பார்க்கிறோம். ஆஹ் ஒரு இடத்துல வந்து ஒரு காய்கனிகளை விற்கிற ஒரு ஏழையான பெண்மணி இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப குட்டியான ஒரு கடை தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக போட்டிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு வாலிபர் வந்து ஒரு ஒரு கிலோ ஆஹ் ஆப்பிள் வந்து வாங்க வந்தான். அவன் வந்து வாங்கிட்டு என்ன பண்ண வாங்கிட்டான் வாங்கிட்டு போயிட்டான். போயிட்டு ஒரு மணி நேரம் கழித்து மறுபடியும் அந்த ஏழையான பெண்மணிட்டு வந்து சொல்லுவான், இந்த காய்கனிங்க எல்லாமே வந்து கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நீங்க கொஞ்சம் செக் பண்றீங்களா அப்படின்னு கேட்பான். அந்த ஏழையான பெண்ணு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க வாங்கி அவங்க வாங்கி நல்லா நல்லா தானே இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க நல்லா இருக்கா இல்லையா. அப்போ அவங்க வாங்கி டேஸ்ட் பண்ணுவாங்க. பார்த்துட்டு இல்லை நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொன்னவங்க அவங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டான். சரி சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவான். இப்படி டெய்லி அந்த வாலிபர் என்ன பண்ணுவான்னா, அந்த பெண்மணியோட கடைக்கு ஒரு ஈவினிங் மாதிரி போவான். போயிட்டு அந்த இப்போ டெய்லியும் வந்து ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு எனிதிங் வாங்குவான். வாங்கிட்டு இப்படி வந்து கெட்டு போயிட்டு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் கொண்டு வருவான். அந்த ஆண்டியும் வந்து அவங்கள சாப்பிட வைப்பான்.
அவங்க சாப்பிட்டு ஓகே நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா அது வாங்கிட்டு வந்துடுவான். இப்படி டெய்லி போயிட்டே இருந்து கவனித்து அவனோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப கோவம். சும்மா ஒரு அவங்க வந்து அவங்களே பாவமாக ஒரு கடை போட்டுருக்காங்க, நீ டெய்லி போய் அவங்க குறை சொல்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து மன வருத்தமா அந்த ஃப்ரெண்டை திட்டுவான். அப்போ அவங்க சொல்லுவாங்க சொல்லுவான் இல்லை இல்லை நான் நான் வந்து அவங்களுக்கு குற்றம் சொல்லணும்னு சொல்லிட்டு பண்ணலை, அவங்க வந்து ரொம்ப ஏழையான பெண்மணி, நம்ம இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்காங்க, அவங்க ஃபேமிலியை பாதுகாக்கிறதுக்காக டெய்லி ரொம்ப பிரேக்கே எடுக்காம தன் குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப ரொம்ப பிரேக்கே எடுக்காம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கொடுக்குற இந்த ஒரு ஆப்பிள்னால அவங்க வயிறு நிறையுமான்னு தெரியாது, ஆனால் எனக்கு அது ஒரு சந்தோஷம் இருக்கு, நான் அவங்களை கேர் பண்றது மூலமா சந்தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த ஃப்ரெண்டுகிட்ட வந்து ரொம்ப சந்தோஷப்படுவான். இதை வந்து கவனித்துட்டு இருந்த இந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது அந்த பெண்மணி வந்து கடை போட்டிருந்தாங்க. அந்த பக்கத்துல ஒரு கடைக்காரர் வந்து அவர் வந்து பெண்மணிகிட்ட கேட்பாரு, டெய்லி உங்களை வந்து குறை சொல்றானே, டெய்லி வந்து குற்றப்படுத்துறாரு, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா? அவன் வந்து டெய்லி உங்கள்கிட்ட நம்ம வந்து ஒருத்தவங்களை பார்த்து நீ நல்லாவே இல்லை, நீ பண்றது எதுவுமே நல்லா இல்லைன்னு சொன்ன யாருக்குனாலும் கோவம் வரும் அப்படித்தானே. இவன் வந்து டெய்லி அது வந்து வாடிக்கையா வச்சிருந்தான். அப்போ வந்து அந்த பக்கத்து கடைக்காரர் அவங்கள்ட்ட கேட்பாங்க, உனக்கு கோவமா இல்லையா, உனக்கு உனக்கு வந்து அவனோட திட்டணும்னே தோணலையா, அவனோட என்டர்டெயின் பண்றதுக்காண்டி அவனுக்கு என்டர்டெயின்மெண்ட்காண்டி உன்கிட்ட வந்து இது பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இந்த பெண்மணி சொல்லுவாங்க, அப்படி கிடையாது, அவன் என்ன கேர் பண்றான், அவன் வந்து அவனுக்கு தெரியும் நான் வந்து இப்படி பிரேக்கே எடுக்காம வேலை பண்றது, அவன் நினைச்சிட்டு இருக்கான் எனக்கு தெரியாது, அவன் என்ன கேர் பண்ணது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கான், எனக்கு தெரியும். இதே மாதிரி நம்மளுடைய ஏசப்பாவை நம்ம சின்ன சின்ன விஷயங்களை ஒருத்தங்க கேர் பண்ணலாம். ஒருவேளை இந்த சர்ச்சில் ஏதாவது ஒரு சின்ன காரியம் நம்ம யாருக்காவது உதவி செய்யலாம், அது எல்லாமே ஏசப்பா வந்து கேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து சொல்லிய வார்த்தைகள் ஒன்றும் தவறுவதில்லை. அவர் நம்மளை ஒருபோதும் கைவிடாத தேவன். பவுல் சொல்கிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் வந்து சொல்லி இருக்கிறார். அவர் சொல்லிய வார்த்தைப்படி அவர் ஒரு நாள் அவர் வந்து சிலுவை மரணம் பரியந்தம் கூட தம்முடைய தாயாகிய மரியாதை வந்து கைவிடாம அவங்களுக்கு ஒரு ஏற்ற ஆஹ் ஏசப்பாக்கு அப்புறமா நல்ல ஒரு புகலிடத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. மேலும் வந்து ஏசப்பா வசனம் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று. ஏசப்பா சொல்லிய வார்த்தையில மீண்டும் ஒவ்வொரு முறையும் ஒரு உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்று வா- வாசிக்க முடியுது. ரெண்டாவது வார்த்தை என்னன்னா, நம்ம வந்து ஏசப்பாவோட உறவுல வந்து எப்படி இருக்கிறோம். ஆஹ் எல்லா ஏசப்பாவுக்கு அநேகம் ஆஹ் சீஷர்கள், பன்னிரெண்டு சீஷர்கள் இருந்தாங்க, அநேகம் சகோதரிகள் இருந்ததாக நம்ம வேதத்துல வாசிக்க முடியுது. மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள்.
இந்த வசனத்து மூலமா நம்ம பார்க்கிறோம் ஏசப்பாவுக்கு சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஏசப்பா ஏன் இவங்கள்ட்ட வந்து அஹ், மரியாதை ஒப்பு கொடுக்காம ஏன் யோவான்ட்ட ஒப்பு கொடுக்கணும்? ஏசப்பாவுக்கு வந்து சகோதர சகோதரிகள் இருந்தாங்க. ஏசப்பாவுக்கு சிலுவை அந்த டைம்ல வந்து யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிலெயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள்.
ஏசப்பா சிலுவையில வந்து ஏசப்பா வந்து அநேகம் அற்புதங்களை வந்து வரிசையா பண்ணிட்டே வந்தாங்க. அநேகம் ஏசப்பா வந்து போகும்போது அவ்வளவு கூட்டம் இருக்குமா. தீவிரவாதக்காரன்லாம் வந்து ஒரு வீடை வந்து பிரிச்சு இறக்கணும்னா ஒரு எவ்வளவு கூட்டமான இடத்துல வந்து ஏசப்பா இருந்திருக்காங்க. அவருடைய நன்மையை பெற்றவர்கள், அவரை ஃபாலோ பண்ணவங்க அநேக பேர் இருந்தாங்க. அவருடைய சகோதரர் இருந்தாங்க. ஏசப்பா ஏன் சகோதரர்கிட்ட ஒப்பு கொடுக்கலன்னு பார்த்தோம்னா யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அவருடைய சகோதரரும் அவரை விசுவாச விசுவாசியாதபடியால் இப்படி சொன்னார்கள்.
அவருடைய சகோதரர்கள் வந்து ஏசப்பாவை விசுவாசிக்கல. இன்னைக்கு ஏசப்பாவை ஏன் வந்து யோவான்ட்ட ஒப்பு கொடுத்தாருன்னா, யோவானுக்கு மேல ஏசப்பாவுக்கு நம்பிக்கை இருந்தது. இந்த யோவான் வந்து மற்ற நாலு சுவிசேஷத்தை காட்டிலும் யோவானுடைய சுவிசேஷம் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா யோவான் வந்து அந்த சிலுவை மரணத்தை வந்து விட்னஸ் பண்ணி பார்த்தவர், அவர் லைவா பார்த்து அதை எழுதியிருக்காரு. அவர் வந்து நீங்க யோவானோட மோஸ்ட் ஆஃப் சாப்டர்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், யோவான் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷனாக யோவான், இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷனாக யோவான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர் வந்து இயேசு இயேசுவின் அன்புல வந்து தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள ரொம்ப உறுதியா இருந்தாரு. இன்னைக்கு நம்மகிட்ட கேட்போம், நம்ம ஏசப்பாவை ஃபாலோ பண்ணி இல்லைன்னா ஏசப்பாவுக்கு நன்மையை மட்டும் பெற்றுட்டு போறோமா, இல்லைன்னா ஏசப்பாவோட அன்புல அந்த கடைசி வரையும் அவருடைய அன்புல உறுதியா இருக்கிறோமா நம்ம கேட்போம். அப்படி இல்லைன்னா அவருடைய அன்புல உறுதியா இருப்போம். ஏசப்பாவுக்கு நம்பிக்கைக்கு வந்து யோவான் எப்படி பாத்திரவனா இருந்தாலும் ஏசு நீ உங்களுக்கு தெரியும் வந்து யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுந்தது யோவான் தான். எவ்வளவு பெரிய அவருடைய வருகையை குறித்து ஏசப்பா வந்து யோவானுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்கன்னா எவ்வளவு ந- நம்பிக்கையை வந்து ஏசப்பா அவங்க மேல வைத்திருப்பாங்க. நம்மளும் இன்னைக்கு வந்து ஏசப்பா ஃபர்ஸ்ட் ரெண்டு சொன்ன வார்த்தையின்படியே நம்மளை கைவிடுறதுக்கு ஒருபோதும் கைவிடுறதே கிடையாது. அதே மாதிரி அவரிடத்துல அன்பு செலுத்துற ஒவ்வொருவரையும் அவர் விட்டு கொடுக்கறதும் கிடையாது. எல்லாரும் ஏசப்பாடத்துல அன்பா இருங்க. அவருடைய உறவுல நாம் நிலைத்திருப்போமானால் இந்த ஏசப்பா வந்து சிலுவையில் மரித்தது இன்னும் வெற்றியா இருப்பாங்க.
சிலுவையில் வாட்டி வதைத்தனரோ உம்மையும் செந்நிற.